வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த வருஷம் 2025 ஆசிய கோப்பை கிரிக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் தான் கேப்டன்ஷிப் பண்ணுவார்னு சும்மா எல்லாம் ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு ட்விஸ்ட்டு இருக்குங்க. இந்த வருஷம் ஆசிய கோப்பை 2025 சூரியகுமார் யாதவ் விளையாடுறதுல ரொம்ப ரொம்ப சந்தேகம் ஒன்று இருக்குது. ப்ளஸ் அவர் விளையாடுவாரா விளையாட மாட்டாரா, எதனால் அவர் விளையாட மாட்டார், எதனால் அவருக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தெளிவாக அந்த வீடியோவில் பார்ப்போம். அதற்கு முன்னாடி அவர் விளையாண்டா மட்டும்தான் இந்த வருஷம் அவர் கேப்டன்சி லீட் பண்ணுவார். இல்லை அப்படின்னா அவருக்கு பதிலாக வேறு ஒரு கேப்டனை கம்பல்சரி இந்த வருஷம் ஆசிய கோப்பையில் பார்க்கலாம். இது எல்லாமே டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்க தான் போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோ தெளிவாக வந்து பார்க்கலாம். இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து இந்த டெஸ்ட் சீரீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டு தான். ஒரு மாதம் நம்ம இந்தியா கிரிக்கெட் சைடு பார்க்கவே முடியாது. அவங்க எல்லாத்துக்குமே ஒரு மாதம் ரெஸ்ட்டு. ஓகே, அதுக்கப்புறம் சும்மா எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா செப்டம்பர் மாதம் நடக்க போகிற ஆசிய கோப்பை 2025 தாங்க. இந்த கிரிக்கெட்டை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். இதுவும் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய T20 ஃபார்மேட்டில் வந்து வரப்போகுது. அது என்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆக போனால் செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி ஆரம்பித்து செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் இந்த மேட்ச் எல்லாமே ஆசிய கோப்பை மேட்ச் எல்லாமே நடக்க போகுது. இதில் மொத்தம் 8 அணிகளை வந்து பங்கேற்க போகிறாங்க. அதுவும் குறிப்பிட்டு போகலாம் சின்ன சின்ன 2-3 அணிகளும் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து இன்க்ளூட் ஆகியிருக்காங்க. அதில் முக்கியமாக இந்தியாவோட குரூப்பில் பார்த்திங்கன்னா இந்தியா, பாகிஸ்தான், மீதி இருக்க 2 அணியும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அணி தான். ப்ளஸ் ஆனால் இந்தியா கம்பல்சரி வந்து குரூப் 4லேருந்து ஃபைனல் போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட கேப்டனாக T20 கேப்டனாக ரொம்ப காலமாக பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் காலமாகவே T20 கேப்டனாக இருக்கிறது நம்மளோட சூரியகுமார் யாதவ் தான் இருந்துகிட்டு இருக்காரு. ப்ளஸ் அவர் கேப்டன்சி லீட் பண்ணதுக்கப்புறம் இந்தியாவோட வெற்றி பர்சன்டேஜ் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடி ஹார்திக் பாண்டியாவும் இருந்தார். பாண்டியா கேப்டன்சி பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா இந்தியா T20 மேட்சஸில் நல்ல ஒரு வெற்றிங்கிறது பெற்றாங்க. நல்ல ஒரு பெட்டரான பர்ஃபார்மன்ஸுங்கிறது கொடுத்துருந்தாங்க. ப்ளஸ் அவருக்கு பதிலாக அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சூரியகுமார் யாதவை கேப்டன்சி லீட் பண்ண விட்டாங்க. ப்ளஸ் அவரோட வெற்றி பர்சன்டேஜும் நல்லா இருக்குது. இந்தியா T20 ஃபார்மேட்டில் சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆஸ்திரேலியா, சவுத் ஆப்பிரிக்கா அப்படின்ட்டு பெரிய பெரிய டீமுக்கு அகேன்ஸ்டாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெற்றியை வந்து பார்த்திங்கன்னா பதிவு பண்ணியிருக்காங்க சூரியகுமார் யாதவ் கேப்டன்சியில். இப்போ ஆசிய கோப்பை 2025 சூரியகுமார் யாதவ் கேப்டன் பண்ணுவாரா பண்ண மாட்டாங்கிற ஒரு கொஷின் தாங்க முன் வைக்கிறேன். ஏன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுக்கு கீழே ஒரு தசை பகுதி கிழிஞ்சிருந்தனால பார்த்தீங்கன்னா அவர் ஜெர்மனியில் போய் சிகிச்சை பெற்றுட்டு இப்போ தான் வந்து வந்திருக்காரு. வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரில் என்ஐயில் பெங்களூரில் வந்து ஸ்டேடியத்தில் வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா விளையாண்டுட்டு இருக்காரு. நல்லா வந்து இப்போ வலைப்பயிற்சிலாம் ஈடுபடுறேன்னு வச்சுக்கோங்க, வலைப்பயிற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் அவர் வந்து மருத்துவ குழுவில் வந்து வந்து செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. மருத்துவ குழு இவர் வந்து ஆசிய கோப்பைக்கு நல்ல ஆசிய கோப்பைக்குள்ளே நல்ல ஃபிட்னஸ் ஆவாரா, ஆசிய கோப்பையை வந்து இவரால் விளையாட முடியுமா அப்படின்ட்டு இந்திய மருத்துவ குழு வந்து இவர் வந்து இவரோட ஃபிட்னஸை வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சப்போஸ் இவரால் விளையாட முடியாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு கேப்டன் தான் இந்த ஆசிய கோப்பைக்கு விளையாடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். சப்போஸ் இவரால் விளையாட முடியாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹார்திக் பாண்டியா லீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லை அப்படின்னா ஸ்ரேயஸ் ஐயர் கூட வந்து லீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை அப்படின்னா சுப்மன் கில், இவங்க 3 பேர்த்தில் யாராவது இந்த T20 ஃபார்மேட்டை லீட் பண்ணி விளையாடுற மாதிரி இருக்கும். ஆசிய கோப்பை 2025 சூரியகுமார் யாதவ் வந்து கேப்டன்சியில் மறுபடியும் பொறுப்பு ஏற்கணும் அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஃபிட்னஸ் தாங்க. ப்ளஸ் அவர் அந்த இன்ஜுரியிலேருந்து நல்லா ஃபுல்லாக ரெக்கவர் ஆனால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த 2025 ஆசிய கோப்பையில் விளையாடுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் அவர் வலைப்பயிற்சியெல்லாம் ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் மருத்துவக்குள்ள செக் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவரால் அந்த ஆசிய கோப்பையில் விளையாட முடியுமா, அவரோட முழுசாக அவர் பார்த்தீங்கன்னா ரெக்கவர் ஆகிட்டாரா, அந்த இன்ஜுரியிலேருந்து முழுசாக ரெக்கவர் ஆகிட்டா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து விளையாடுவார். அவர் விளையாண்டா மட்டும், அவர் அந்த ஃபிட்னஸ் ஓகே பண்ணால் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அவர் வந்து கேப்டன்சி லீட் பண்ணுவார் ஆசிய கோப்பையில். இல்லை அப்படின்னா ஒரு புதிய புதிய கேப்டன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஆசிய கோப்பையில் கேப்டன்சி லீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye friends.